ஓம் சாந்தி. வத்தனத்திற்கு நான் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன். சென்றதுமே இன்று நான் வத்தனத்தில் பார்க்கிறேன், பிரம்மா பாபா வதனவாசியாகி அமர்ந்திருந்தார். ஆனால் அவருடன் இன்று மம்மாவையும் கூட பாபா இமர்ஜ் செய்து இருந்தார். பாபா கூறினார், குழந்தையே, குழந்தாய், இன்று உலகில் அம்மாவுக்கு பல ரூபங்கள் காட்டப்பட்டுள்ளன. மம்மாவிற்கு கூட அநேக ரூபத்தில், அதாவது லக்ஷ்மி ரூபத்தில், துர்கா ரூபத்தில், சரஸ்வதி ரூபத்தில், அநேக ரூபத்தில் பக்தர்கள் நிறைய பேர் அவருக்கு பூஜை செய்கின்றார்கள். பிரம்மா பாபாவிற்கு நினைவு சின்னம் என்று பக்தியில் நந்தி ரூபத்தில் நந்தி ரூபம் மட்டுமே காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கான அர்த்தம் உலகில் உள்ளவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் விசேஷமாக பிரம்மா பாபாவினுடைய நினைவு சின்னம் பாரதத்திலும் அயல் நாட்டிலும் உள்ளன. அவருடைய நினைவு சின்னமாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் பிரம்மா பாபாவை நீங்கள் குழந்தைகள் சிவ பாபாவுடன் கோவில்களில் பார்க்கின்றீர்கள். பாபாவின் குழந்தையான பின்பு பாப் தாதா டபுள் டபுள் பாகத்தை, இரட்டை பாகத்தை நடிக்கின்றார்கள். இருவரும் இணைந்து தனது பாகத்தை நடிக்கின்றார்கள். பிறகு பாபா கேட்டார், அனைவரையும் விட உன்னதமான பார்ட்டு யாருடையது என்று அனைவரிடம் கேட்கிறார். பிரம்மா பாபாவினுடைய பார்ட்டா அல்லது சரஸ்வதி அம்மாவோட பார்ட்டு பெரியதா என்று கேட்டார். நான் சற்று யோசனையில் ஆழ்ந்து விட்டேன். இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று யோசித்தேன். பிறகு பாபா கூறினார், பார் குழந்தாய், பிரம்மா என்று சொன்னால் அம்மா என்ற நினைவு தானாகவே வந்து விடுகிறது. சரஸ்வதி தேவியையும் அம்மா என்று பக்தர்கள் நினைவு செய்கிறார்கள். மிகவும் விசேஷமாக பக்தியில் நினைவு செய்கின்றார்கள். மேலும் பக்தியில் கூட சரஸ்வதியை பிரசாத ரூபத்தில் அவருக்கு கிச்சடியைத்தான் போகாக வைக்கின்றார்கள், படைக்கிறார்கள், பழத்தையும் படைக்கின்றார்கள். பிறகு பாபா கூறினார், மம்மா சங்கமயுகத்தில் மிகவும் குப்தமாக இருந்தார். குப்த ரீதியில் மம்மா தனது பாகத்தை நடித்தார். எவ்வளவு சேவை செய்தார். பிறகு பாபா சொல்ல ஆரம்பித்தார், ஆகையால் மம்மாவிற்கு அநேக ரூபத்தில் பக்தர்கள் நினைவு செய்கின்றார்கள். பாபாவின் குழந்தைகள் கூட மம்மாவை சரஸ்வதி ரூபத்தில் மம்மா என்று அழைத்து நினைவு செய்கிறார்கள். ஆகையால் பிரம்மா பாபாவையும் மம்மா பிரம்மா பாபாவுக்கும் கூட மம்மா மீது மிகவும் பெருமை மரியாதை இருந்தது. எப்பொழுதுமே பாபா கூட மம்மாவை முன்னால் வைப்பார். ஆகையால் பக்தியில் கூட நினைவு சின்னமாக மிகவும் பிரசித்த ரூபமாக அநேக விதத்தில் மம்மாவை நினைவு செய்கின்றார்கள் என்று பாபா கூறினார். மம்மா எவ்வளவு குப்தமாக இருந்தார். குப்த ரீதியில் இருந்து கொண்டு ரொம்ப சூட்சுமமாக உள்நோக்கு முகத்திலிருந்து அவர் புருஷார்த்தம் செய்தார். சதா சங்கம யுகத்தில் பாபா மம்மாவை முன்னால் வைத்தார். பிறகு மம்மா கூட பாபாவை முன்னால் வைத்தார். இதற்கு பாபா என்ன சொல்கிறார் என்றால், இது நாடகத்தில் ஒரு சங்கம யுகத்தின் விளையாட்டு என்றார். பழைய குழந்தைகளெல்லாம் இந்த விளையாட்டை பார்த்தார்கள். அநேக விஷயங்களில் பாபா மம்மாவை முன்னாடி வைத்தார். மம்மா கூட அதே போல பாபாவை முன்னால் வைத்தார். பிறகு பாபா கூறினார், இன்று பாபா விசேஷமாக மம்மாவை பிரம்மா பாபாவினுடைய நன்னாளாகும். அனைத்து குழந்தைகளும் இந்நன்னாளை கொண்டாடினீர்கள். சிவபாப் பிரம்மா பாபாவிற்கு அனைவரும் கொண்டாடினீர்கள் ஜனவரி மாதம். அதே நேரத்தில் மம்மாவையும் மறக்க முடியாது. அவர்கள் இருவரும் லக்ஷ்மி நாராயணன் ஜோடி ஆவார்.
இன்று பாபா விசேஷமாக மம்மாவை கூட விசேஷமாக வதனத்தில் இமர்ஜ் செய்தார். பிறகு நான் பாபாவுக்கு முன்னாடி போகு வைத்தேன். அநேக ஆத்மாக்களுடைய அன்பு நினைவுகளையும் நான் வழங்கினேன். மிகவும் அன்போடு அந்த ஆத்மாக்களையும் இமர்ஜ் செய்தார். போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு பாபா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப அன்பு நிறைந்த நினைவுகளை வழங்கினார். அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன். ஓம் சாந்தி.